இந்த ராசா உன் நினைப்பு தான்.
இந்த ராசாத்தி மனசுல ஏ ராசா உன்
புது நிகழ்ச்சி உண்டானது, இள நெஞ்சும் கொண்டாடுது. புது நிகழ்ச்சி உண்டானது, இள நெஞ்சும் கொண்டாடுது. ராசாத்தி மனசிலே இந்த ராசா உன் நினைப்பு தான்.
என்ன வேலை இந்த ஆளு கூட்டி வச்சுட்டு போனானோ, ஆம்பளையும் இல்லாம பொம்பளையும் இல்லாம இப்படி ஒண்ணு ஜீவன் பிறந்துச்சு. இதை வாடான்றதா இல்ல போடான்றதா, ஏன்னா எப்ப பார்த்தாலும் சப்பிங் எடுக்குது போட்டேன்.
அது கூட கண்ணையே திறக்கலையாம்மா?
கண்ணை திறக்காம சப்பினாதான் துல்லியமா சப்புறானா பாரா.
அப்படியா?
ஏய் என்ன சப்பிங் எடுக்கிற? அம்மாக்கிறேன்டா. ஏம்மா தூங்குதா இது? ஏய் தபரா திருணுக்கு வந்தது. ஓய் அப்பனே, ஓய சவர குஞ்சு.
அப்பாவை பார்க்க போகிறோம்.
டேய் அப்பா பார்க்க போறேன்டா.
ஐயோ, என்ன அப்பா பேர் கேட்டு வந்து படுத்துக்கிறான்.
என்னடி இது?
அம்மா
அப்பா பார்த்தோன்னே வெக்கம் வந்ததுன்னா தெரிய. டேய் ராஜா குஞ்சி கை சப்பாத்துறா. அப்பா எதனா கேட்க போறாங்க அதுக்கப்புறம் கை சப்பாது மூஞ்சி பாறான். நானும் வாடின்றதா போடின்றதான்னு கூட தெரியல. வாடாடி நீ போடி. டேய் அம்மாடா அப்பாண்ட போலாமா? போலாம். எங்க வீட்டுக்கார பாத்தீங்களா யாருன்னா?
அம்மா, இந்த கண்ணு ஆப்ரேஷன் போய் வந்து உட்காந்துக்கிறாரு பாரு பாரு.
ம் ஓ குட்டியா போ.
மீன்விழி, அடி பாவி மீன்விழி, தனிமையாக வருவாய் என்று நினைத்தேன். இப்படி ஏதோ ஒண்ணு கூடி என்னடி இது?
இதாங்க நம்ம குழந்தை ஓடுறா, அப்பாட்ட ஓடுறா.
ஏய், அடி பாவி, என்னடி இது? என்ன இது?
நம்ம குழந்தைங்க.
இது நம்ம குழந்தையா?
ஆ
அப்பா மூஞ்சி பார்த்ததும் குழந்தைக்கு தூக்கமெல்லாம் தோஞ்சிட்டு அவளுக்கு.
ஏய்
ஆ
ஏய்,
மூஞ்சி ஒழுங்கா காமிடா போட்டேன். மூஞ்சி ஒழுங்கா காமி.
ஏண்டி ஒரு நாட்டோட மன்னன் என் முகம் எவ்வளவு அழகா இருக்குது, இப்படி ஒண்ணு கொண்டாந்து எனக்கு மகன் சொல்றீங்க. இது மகனா மகளா எனக்கே ஒண்ணுமே புரியல.
எனக்கே தெரியலங்க.
பா கண்டிஷனாக உன் மகன் தான் உன்ன மாரியே தான் இருக்கிறான் பாரு. மக்கள் உன்ன கூட கேட்டு பாரு, உட்காந்துங்கனால கேளு, இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போயிடுறோம் உள்ள.
ஐயோ, ஏண்டி
உன்ன மாதிரியே ஆளும் கொள்ளும், கலரும் கருப்பு, மூஞ்சிலும் அரை கிலோ பவுடர் பூசின்னு வந்துக்கிறான். நான் ஒன்றும் மீச வளரல, அவள் தான்.
வரும் வரும் விஷயம் வரும்.
ஏய், ஐயோ
குழந்தை ஆசையா கேக்குறான், முத்தம் தானே கொடுங்க.
ஏண்டி இவன் கேட்பது முத்த நானும் கொடுக்குறேன், நீ எந்த இடத்துல கொடுக்குறேன்னு தெரியலையே.
ஆ தப்பா எடுத்துக்காதீங்க, குழந்தை எப்பவுமே அப்படிதான். ஏன்னா கை சப்பின்ங்கிறான்ல, திடீர்னு கை எடுத்துட்டானா அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும்ல, அதனால பின்னாடி கொடுக்க சொல்றான்.
அப்படியா? அதனால ஏய் என்னடி இது?
அதுதாங்க குபேரமலை என் செல்ல குஞ்சிக்கு.
என்ன மோல
கை தொட சொல்லலாம்.
ஏண்டி நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க அயல்நாடு போலான்னு டிக்கெட் வாங்கி வந்து வச்சிருக்கேன். இப்படி ஒரு ரெண்டாம் காட்டாடு கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு என்ன டிக்கெட் வாங்குறது நான்?
நான் என்னன்னு டிக்கெட்டு வாங்க போறேனோ?
சேவையை தள்ளி விட்டுருங்க, அது பட்டுக்கும்.
சேருகையில கோணி பையில சுட்டி லக்கேஜ்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு போறேன். நான்
ஆமா, நான் வெளிநாடு போய் ரொம்ப நாள் கூட ஆகல. இது எப்படி பிறந்தது?
மூணே மாசத்துல பெத்து எடுத்துட்டேன்.
மூணு மாசத்துல பிறந்தது
உள்ள உக்காந்து ஒரே கொச்சலு தூக்கி தள்ளிட்டோம் பாரு ஒண்ணு.
உள்ள.
ஆமா, அப்ப மொத்தம் தரமாட்டாரு.
என்ன அதுக்கே
வேற மாதிரி நான் மாத்தி போறேன்.
என்ன?
எப்பா மாத்திக்கடா சல்லா மேத்த.
மாமா துட்டு
ஐயோ
மாமா துட்டு கூடாம
மாமா துட்டு.
ஏய் அப்பா கேக்குறேன், நம்ம பை ஒண்ணு மாட்டிட்டு வந்துடுறான். காலையில காலையில இதே பைப்பா போச்சு உனக்கு வேற.
ஏண்டி ஆமா, ரொம்ப நாளா வாய்க்குள்ள இதை வச்சது என்னடி இது?
அவன் சப்பினே இருப்பான் லாலிபப்பு.
ஆ
ஆமா, அப்ப மொத்தம் தரமாட்டாரு.
என்ன அதுக்கே ஓயோயோ வேற அப்பா இந்த நேரத்துல நான் யாரா போய் தேடுவேன் என் ராஜா?
வேற அப்பா மாத்திரு. ஆமா, பெட்டிக்கார அப்பா மாத்திரு.
கம்மாட்டி, நான் உனக்கு தாய் மாமா ஆகுறா பாவி, இங்கே தண்ணி சாப்பிட்டுங்கிறாரு.
ஆமா, துட்டு கொடு.
நான் தரேன் வாயப்பா, உனக்கு உனக்கு அம்மாவுக்கு நான் கொடுத்து அனுப்புகிறேன்.
அட பாவி, அவர் யார் தெரிந்தா?
அவன் தான்டா தாய் மாமா.
உங்க அம்மா சாமான முதல்ல பார்த்தவன அவர் தான்டா.
ஏ ஐயா,
ஏய் கல்யாணத்துக்கு வாங்கி சாமான சொன்னாரு,
கல்யாண சாமான பார்த்து லோடு எடுத்து அவரு தான்.
அந்த லோடு ஏத்துட்டானா இது?
ஆமா, பசி எடுக்குது, பால் குத்துரு.
என்ன அதுக்கே இந்த நேரத்துல எங்க வந்து வரது வராது போ.
ஏண்டா ஊருக்காரு ஒரு கேன் ஃபுல்லா உள்ள வச்சுறாங்க, குடிக்க வேண்டியது இங்க வந்து பால் கேக்குறிய?
ஆமா ஆமா
ஆ குழந்தைக்கு டீ குடிச்சு பழக்கம் இல்லை, பால் தான் குடிப்பான்.
ஆ குடுப்பியா?
ஆமா, சரக்கு நாட்டிய.
நானா இருமாடா
ஆமா, நான் உள்ள போயிட்டேன்.
என்னடா ஏன்டா செல்லம்?
எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க.
என் குழந்தை பார்த்து யாருமே சிரிக்காதீங்க, பாவம் அது இருக்குது செல்ல கொஞ்சம். போ. ஆமா அப்பா நான் பேசிட்டு வர கொஞ்ச நேரம் உள்ள போ.
ஆமா, வருவியா?
வந்துடும் வந்துடும் போடா, திரும்ப வந்து போ.
கண்டிப்பா.
ஏய் ஏண்டி குழந்தை அப்படி அடிக்கிற? இப்பதான் அதுக்காக
சும்மானே இருக்க மாட்டாங்க.
குழந்தைக்கு சுற்றி போடுமா, கண் திருஷ்டி அதிகமாகி போய்க்குது.
ஐயோ
அதை பார்த்தவங்களுக்கு தான் சுத்தி போடணும்.
மீனுடி, இருந்தாலும் இந்த நாட்டை நாம் ஆள வேண்டும் அல்லவா?
ஆமா
பத்தத்தோடு வர சொன்னேன்.
ஆமா, எனக்கு தம்பி பாப்பா வேணும்.
என்னடா?
ஐயோ
ஐயோ ஐயோ, ஏம்மா குழந்தை வீட்டில் ஒண்டியாக இருக்கிறதுக்கு வெறுப்பாக இருக்கும், அதனால தம்பி பாப்பா இருந்தால் விளையாடுவான், அதனால கேட்குறான்.
ஐயோ செல்லம், அம்மா கிட்ட பையனடா.
ஆமா, இந்த பை வச்சுக்க.
ஏம்மா இவ்வளோ தொலை வளர்த்துக்கிறானே, எதில் ஸ்கூல் சேர்க்க வேண்டிய தண்ணி
ஆ ஸ்கூல் சேர்த்துக்கிறாங்க.
ஸ்கூல் சேர்த்துக்கிறேன்.
ஏண்டி இத்தனை வயசாயிடுச்சே, அவனுக்கு ஏதாவது பேர் ஏதாவது வச்சியா?
ஆ
என்னடி கூப்பிடுற?
பேர் வச்சுக்கிறேங்க, ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேங்க.
அப்படியா?
ஸ்கூல்ல சேர்க்கணும்னா பேர் வைக்கணுமா?
என்னடி பேர் வச்சிருக்க?
அதனால தான் போய் இது பண்ண பேர் வச்சுட்டு உங்களை கேட்காது.
பேர் வச்சிட்டியா?
ஆ யமகண்டத்தில் பிறந்ததுனால யம குஞ்சுன்னு வச்சுக்கிறேன்.
என்னடி பேரு? ஐயோ, யம குஞ்சா?
எல்கேஜி யூகேஜி போனானா
ஆ விடு, போறது கூட உடனே போயிட்டு ஸ்ட்ரைட்டா மூணாவது படி
ஏமா ஏண்டி யம குஞ்சுன்னு சொல்றியே, இப்படி எல்லாம் பேர் வைப்பாங்களா?
வச்சுதான் அவனை என்ன பண்றது? ஸ்கூல் சேர்த்து ஒரே மாசத்துல பக்கத்து வீட்டு பையன் குஞ்சு கஷ்டம்.
ஐயோ, சரி ஆகட்டும். ஸ்கூல் சேர்த்து சொல்றியே, ஏதாச்சும் கத்து கொடுத்துருக்காங்களா?
ஆ டான்ஸ்ல ஆடுவானே அப்படியே அப்பாக்கு டான்ஸ் ஆடு.
ஏன் முடியாது?
என் புள்ளைக்கு இங்க தாங்க குபேர மொழியே.
அங்கதான் பணமாக கொட்டுதா?
ஏண்டி டான்ஸ் ஆட சொன்ன என்னவோ அசி அசி என்னடி பண்றாங்க?
டேய் மறுபடியும் ஆடுறா அப்பாக்கு.
அடா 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 அடா, என் புள்ள ஆடுது பாரு டான்ஸ்.
என் பட்டு குஞ்சு.
நீங்க எல்லாம் ஆடுங்க, அது ஒரு டான்ஸ். காலை தூக்காமே ஆடுறான் பாரு.
அப்பா ஆடு மாடு ஆட்டி விடு.
ஏய், ஆட மாட்டேன், ஆட்டி விடணுமா?
ஐயோ கை கால் கை காலுங்க
ஏண்டி அவன் ஒரு ஒரு வார்த்தை எனக்கு பக்குது.
அப்பா
ஏம்மா பனியன் எங்க எத்தனை நல்லா இருக்குது?
சேத்துப்பட்டல.
ஆ
அப்பா குஞ்சு குத்துறியா?
ஐயோ ஐயோ
ஐயோ
என்னது?
அப்பா அந்த குஞ்சு உங்ககிட்ட குத்துட்டாருன்னா நான் என்னடா பண்றது?
ஆமா முத்தா.
ஓ தப்பா எடுக்காதீங்க, முத்தத்தை கொஞ்சமா கொடுத்துரு.
அடடே, மொத்தம் கொஞ்சமா குடு கேட்கிறானா ஏதோ.
ஆமா ஆமா,
ஏய், இந்த நாட்டுக்கு நான் மன்னன் பார்த்தேன், உனக்கு தாண்டி மணிமுடி சூட்டணும். அழகா இருப்படா.
போடா போடா, போயிட்டு வா போ, வந்துடுற போ.
ஆமா நான் வரட்டேன், வந்துடுவியா?
எப்படி இருக்குது பாரு, அரக்கா பிடி மாதிரி இருக்குது போச்சு. எங்க கண்டுபிடிச்சாங்க சூட்டு?
மீவி, இந்த நாட்டை நாம் இருவரும் தான் ஆள வேண்டும்.
என்னங்க ஆள வேண்டும்.
அதற்காக நான் சொன்னேன் அல்லவா, இந்த சத்திர நாட்டின் பத்திரம்.
அம்மா வராண்டி அம்மா வராண்டி அம்மா.
என்னடா
அப்பா உள்ள நாய் வந்துங்க.
ஏய்
கோட்டா உள்ள நாய் வெறி பிடிச்ச நாயா வெறி பிடிக்காத நாயா?
நெருப்பு நாய் தான் வந்துக்குது, ஒரு நாலஞ்சு சுத்திங்குது.
மீவி, இதுதான் நாட்டை அடைய வேண்டும் அல்லவா?
என்னங்க? ஆமா,
இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
இது நீங்கள் சொன்னார்படி நாடு நகரம் அத்தனையுமே உங்க சட்டி வர. நான் சொன்னேனே அது கரெக்டா போச்சா இல்லையா?
ஏண்டி ஐயோ, ஏண்டி நான் எவ்வளவு நல்லவன், என்ன போய் திருட முடியும்?
அதான் திரும்ப வந்தது.
நான் திருடம் பண்ணிக்கிறேன்.
ஐயோ என் சாவரமே வாய்க்கல
சரி, இருந்தாலும் இந்த நாட்டுக்கு நீ தான் மகாராணி, நான் தான் மன்னவன்.
இருந்தா நீங்கள் தான் மன்னவர், இந்த நாட்டையே ஆளக்கூட ஆள வேண்டும் அல்லவா?
எப்படி? உண்மைதான்.
இப்ப உட்காருங்க, உங்களுக்காக மணிமுடி சூட்டுறேங்க.
அப்படியா?
ஆமா,
மறுபடியும் சுட்ட போறாயா? எவ்வளவு நாட்கள் ஆசை தெரியுமா இது இந்த நாட்டை ஆள வேண்டும். ஓடி வாடி ஓடி வாடி.
மணிமுடி சூட்டும் பொழுது நல்ல முறையில சிரித்தார் படி உட்காருங்க. என் வீட்டுக்காருக்கு மிக கை தேர்ந்தது இதுதான்.
எப்படி இருக்கிறது?
ராஜ கலை உங்களுடைய முகத்தில் இருக்கிறது.
உண்மைதாண்டி.
கொடுத்துட்டுமா நானே? ஏய் மணிமுடி ஏத்துறாடா, மணிமுடி ஏத்துறான், மணிமுடி ஏத்துறான், மணிமுடி.
ஏய் அடி பாவி மீன்பிடி, கட்டிய கணவன் என்று பாராமல் ஒரு நாட்டுக்காகவா என்னை கொண்டு விட்டார்.
ஆடா பாவி, என்னுடைய சக தோழிமார்கள் உன்னை நாடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருந்தேன். ஆனா என்னை எத்தனை வந்து இப்பேற்பட்ட பாவ செயலை செய்து விட்ட சொன்னேன். அதை செஞ்சா கூட பரவாயில்ல, இந்த நாடு நகரம் அத்தனையுமே மணிமுடி சூட்டி நீ ஆள வேண்டும். இதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? டேய், என்னை கைக்கூலி ஆக்கி விட்டாய் நீ.
அடி
உன்னை கூட இருந்தே குழி பறிக்கணும்னு தான் நான் நினைச்சேன்.
அடி பாவி, ஏண்டி குப்பை இருந்தவள் நீ இந்த கோபுரத்தை அபகமித்து பார்ப்பது என்னுடைய குற்றமா?
ம்
ஏண்டி இந்த நாட்டுக்காக நான் எவ்வளவு பாடுபட்டிருக்கின்றேன். எதற்காக? நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் இந்த நாட்டுக்காகவா என்னை கொண்டு விட்டாய்? அப்படி என்னை நீ கொன்ற பிறகும் நான் என்றால் நாட்டு மக்கள் என்னை மன்னிக்க மாட்டார்கள். ஆகையால் நாட்டு மக்களே, நல்லவர்களே, என்னை போன்ற வல்லவர்களே, யாரும் அடுத்தவர் சொத்துக்கு ஆசைப்படாதீர்கள். அடுத்தவர் பொருளை எதற்கும் எடுக்காதீர்கள். அவருத்தவர் குடும்பத்தை கெடுக்கவும் நினைக்காதீர்கள். அப்படி நினைத்தால் கூட பரவாயில்லை, இப்படிப்பட்ட பெண்களை மட்டும் நம்பாதீர்கள். நம்ம தூங்கும் போது கல்ல கூட தூக்கி போட்டுருவாங்க. இருந்தாலும் என்படி இந்த நாட்டுக்காக என்னை கொண்டு விட்டாய். இதே நிலைமை உனக்கு ஒரு நாள் வரும். அதை நான் பார்க்க தாண்டி போறேன்.
போடா, நீ இல்லைன்னா ஊர் உலகத்துல ஆம்பளை எல்லாம் இந்த ஊர்ல நாட்டாமக்காரி எட்டு பேர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர்னா கூட ஒருத்தர் மிச்சமாகுது பாரு.
அது என்னடி எட்டு?
ஆ
நான் ஒன்று சார் சேர்த்து சொல்றேன், நீ ஒன்பதா வச்சுக்கிற ஒன்பது என்ன
டே ஐயா, நாட்டாமக்கார சொல்றேன்.
நாட்டாமைக்கார?
அடா பாவி, பெண்ணாக பிறந்தவளாச்சே, இவளை வைத்து இந்த நாட்டையே நம்மளை எழுதி வாங்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டு இவள் நம்மை மீறி நடக்க மாட்டாள் என்ற ஆணவத்திலே நீ ஆடிவிட்டாய். ஆணவத்திற்கெல்லாம் ஒரு நாள் அகம்பாவத்திற்கெல்லாம் ஆப்பு வைக்கப்படும். இதுதான். போடா, இந்த நாட்டையே இருக்கக்கூடாதுடா.
அடி பாவி, உனக்காக அங்கே உனக்காக நான் தான் இருப்பேன்.
போடா டேய்.
வரண்டி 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 வரண்டி.
இவன் இல்லை, நான் ஊர் உலகத்துல ஆம்பளையா இல்ல, நிறைய இருக்கிறாங்க. அத்தா, மாமா, என்னங்க, இந்த நாட்டையே நான் ஒருவள் தான் ஆள வேண்டும். மணிமுடி சுட்டி கொண்டு. மாமா,
அது யார் அது யார் அது அங்கே?
அது யார் அது யார் அது அங்கே?
ஆ ஓ
வர ஆத்திரத்துக்கு ரெண்டா பொங்கலாமான்னு இருக்குது.
ராஜேஷ் உடம்பு சரியில்லை. ராஜேஷ்
ஆ உடம்பு சரியில்லையா?
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ.
கட்டிப்பிடி.
மாமா இன்னுமா உயிரோட
ஏய், don't touch me. தள்ளி போடி.
அக்கா இன்னுமா உயிரோட இருக்கிறா?
ஏய், நான் ஏன்டி சாவணும்?
சாவல நீ?
அது சேவல் இல்லைம்மா, பொட்டை.
நீ ஏன் உயிரோட இருக்கும்போது ஏன்டி சாவணும்? சாவணும்? ஏய், எங்க வர?
செல்லம் இருக்கா அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, ஊசி போட்டு வந்துக்கிறேம்மா.
அதுக்கு காலையில காசு வாங்கல. ஏய் வேணாம்.
நான் நான் வாங்கி உனக்கு கூட கொடுத்துறேன். இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு ரெஸ்ட் கொடுங்க.
ஏய்,
உடம்பு சரியில்லையா?
ராணியா கொக்கா, ராணியா கொக்கா, என் தங்கமே அவங்க சுகந்து
யாருடி தேவடியான்ற? ஆமாங்க.
தங்கச்சி
பழக்கடி.
தூங்குறவங்களாம் அதான் வந்து சொல்லிடுறாங்க, உடம்பு சரியில்லை.
எங்க அண்ணி வந்துக்குது பாரு.
யார் இது?
எங்க அண்ணிடியா
ஏய், என் அக்கா ஒருத்தி அழகா இருப்பான்னு சொன்னல, அந்த அக்கா இவ தான்.
பாரு, எங்க அண்ணி பாரு. அண்ணியா
அடச்சி மூடு. எல்லாம் உன்னால் தானே வச்சு பாவி.
நீ யாருமா? காஷ்மீர்ல மீன் விக்கிற பொம்பளை ஆட்டுக்கிற?
அட என் தூமை எல்லாம் உன்னா.
ஒரு நாடே கெட்டு விட்டான் கம்யூனிட்டி.
ஏய், நீ தான் குடும்பத்தை கச்சவளா?
ஆமா, நீ குடும்பத்தை வாய வச்சோ.
ஏண்டி நான் வாழ வச்சு தானே பழக்கம் எனக்கு, கெடுத்த பழக்கம் கிடையாது.
ஆமா ஆமா, வாயை வச்சு விடுறாங்க.
அப்படியா?
ஆமா.
என்ன பண்ண போற?
என்ன என்ன உதவி போற?
என்ன பண்ண போற நீ? சரி வாதி
அக்கா நம்ம வாழ்க்கையை கெடுத்து. ஏய்,
என்னடி கிட்ட வர அர்ச்சனா அந்த கம்பெனிக்கு போய் நிப்ப. ஆமா. ஏய் சீ போடி.
அடி.
என்னடி விளையாட்டு காமிக்கிற?
ஏய்
ஏய்,
ஏய், என்
ஆ
யாரோ சூத்து மேல அடிக்கிறாங்க, நான் அடிச்சுக்கிறேன் தெரியலையே.
ஏன்னா ஒரு ஒரு ஊருக்கு நான் சூத்து டெண்டர் விட்டுக்கிறேம்மா.
ஏமா
யார் யார் அடிக்கணுமோ வந்து அடிச்சுக்குங்க.
ஒரே வாட்டுமா?
சரி அடி. ஏய் ஆம்பளை மாதிரி அடிக்கணும்.
நான் ஆம்பளை தாண்டியே,
அடி. ஏய் ஆம்பளை மாதிரி அடி.
நான் ஆம்பளை தாண்டியே.
அடி.
ஏண்டியா
ஏய் ஆம்பளை மாதிரி அடிடா.
போயிட்டாடி.
அடிக்காது போ.
அந்த காலில் என்னன்னு கேளு.
சரி அடி. அட்ரா. அடியே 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 அட்ரா. ஏய் அட்ரா.
டைகிற வை டைகிற இப்படி இப்படி
அச்சுன்னு தாண்டிக்கிற
அடி
ஆட்டுறானே, இப்படி
வாடி, அவனுக்கு அவார்டு கொடு.
அடி.
ஆட்டுறானே,
இப்படி ஆடுறானா எங்க அடிக்கிறா? இப்படி ஆடுறானா அடிச்சு கிடக்குறான். இப்படி வா அடி வா. என்ன அடிச்சு கட்டு போற? அடி அடி அடியே. என்ன அடிக்கிறா? என்ன அடிக்கிறா? ஏய்
பல்ல கட்சி அடிக்கிறான். அப்போ கூட அங்கே வயிற்றுனா போய் அடி.
உன்னை அடிக்கிற அவ்வளோதானே.
இரு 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 என் ராஜா. இங்க வா. ஏய் வா, அடிக்க போறியா? அடி. இது மூஞ்சி பாத்துக்குமா. இந்த பெருமாள் கோயிலெல்லாம் கருட சேவை நடக்கும் பாத்துக்கிறீங்களா?
இந்த மூஞ்சிக்கு என்ன குறைடியே?
அப்ப கருட முன்னாடி உட்காந்துருப்பாரு மூக்கு கூரா, அதே மாதிரி இருக்குது ஒரு மூக்கு.
கேட்டாங்களாடி?
அட்ரா ஆம்பளை மாதிரி அட்றான்றாங்களே.
அந்த காலை ஏமா தூக்கிறான் அடிக்கும் போது.
அது ஜட்டி போடல போட போட்ட ஒழுங்கா அட்றானா அடிக்கிறியா?
ஏய் ஏமல
ஒழுங்கா.
ஒழுங்கா.
சாமி ஐயோ கூட்டம் கவுடியா.
ஊர் மேல.